ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட இப்போ ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ரெண்டு பேருந்து வந்து போயிட்டுருக்குங்க. முதல் பேருந்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பையன் இருக்கான். இந்த ரெண்டு பேருந்துமே வந்து ரொம்ப பயங்கர கூட்டமாக இருக்குது. அந்த பேருந்து போயிட்டே இருக்குது. திடீர்னு வந்து அந்த பையன் முன்னாடி ஒரு கடவுள் தோன்றாரு. தோன்றி அவன்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த ரெண்டு பஸ்ஸுமே பிளாஸ்ட் ஆகிரும், நீ தப்பிக்கணும் அப்படின்னா உடனே எகிரி குதிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு அந்த பையன் இருந்துட்டு என்ன சொல்கிறான் அப்படின்னா, இல்லை, இந்த ரெண்டு பஸ்ஸுமே பிளாஸ்ட் ஆனாலும் இங்கே இருக்க, அதாவது அந்த ப பேருந்தில் இருக்கவங்களுக்கும் இந்த பேருந்தில் இருக்கவங்களுக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாது, அவங்களுக்கு வர ஆபத்தை என் ஒருத்தனுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்கிறான். உடனே கடவுளும் இருந்துட்டு நீ ந கேட்டது நடக்கும்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. அவங்க சொன்ன டைமும் வருது, அந்த பஸ்ஸும் பிளாஸ்ட் ஆகுது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பஸ்ஸில் இருந்த யாருக்கும் எதுவும் ஆகலை, இந்த பையனுக்கும் எதுவும் ஆகலை. இந்த பையனுக்கு ஒன்றும் புரியல. உடனே அந்த கடவுள்கிட்ட கேட்கறதுக்காக வேண்டுறாரு. அந்த கடவுள் இந்த பையன்கிட்ட என்ன சொல்லியிருப்பாரு, எதனால் இந்த பையனுக்கும் சரி அவங்களுக்கும் சரி எதுவும் ஆகலை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கான ஆன்சர் வேணும் அப்படின்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்.